அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். கன்னிராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, என்னை காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நம்மளோட கன்னிராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இவங்க பயங்கரமான புத்திசாலியா இருக்காங்க. இவங்கள அவ்ளோ சீக்கிரமா யாராலையும் ஏமாத்த முடியாது. இவங்களுக்கு நிகர் இவங்களாதாங்க இருக்க முடியும். இவங்க நினைச்சா மட்டும்தான் எதையும் இழக்கவும் முடியும், எதையும் பெறவும் முடியும். இவங்க எல்லார்கிட்டையும் ஈஸியா பழகக்கூடியவங்களா இருக்காங்க. இவங்கள பொறுத்த வரைக்கும் தான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற சுயநலம் கிடையாது. தன்னை சுத்தி இருக்கிற எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற பொதுநல குணத்தோட இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இவ்வளவு அருமையான நற்குணங்களை கொண்ட கன்னிராசிக்கார அன்பர்களே, எல்லாரும் நலமா இருக்கீங்களா? ஏங்கம்மா, நீங்க வேற வந்து காமெடி பண்ணிட்டு இருக்கீங்க. எங்களை பார்த்தா நிம்மதியா இருக்கிற மாதிரியா தெரியுது? எங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பார்த்தா நாங்க இந்த உலகத்துல வாழ்றதே பெரிய அதிசயமா இருக்கு. நாங்க எப்படிமா நிம்மதியா வாழ முடியும் அப்படின்னு உங்க மனசுல நினைக்கிறது புரியுது. கன்னிராசிக்காரர்களே, உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய இந்த கஷ்டமான சூழ்நிலை எல்லாமே இனி வரக்கூடிய காலங்கள்ல காணல் நீரா மறைய போகுது. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுது. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல தடை, தாமதம் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாது. உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேறப் போகுது. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்கப் போகுது. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கப் போகுது. பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கப் போகுது. உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்து உங்க கையில வந்து சேரப்போகுது. இந்த உலகத்துல ஒரு மனிதனின் ஆனந்தம் அவனுடைய மன உறுதியிலும் நம்பிக்கையிலும் தான் இருக்குது. தனக்குதானே குறைவான மதிப்பீடு கொடுத்தால் வாழ்க்கையில் வெற்றி பெற முடியாது. ஜோதிடம் என்பது உங்களுக்குள் இருக்கும் நம்பிக்கையை வெளிப்படுத்துறது. முயற்சி செய்து பார், உனக்குள் ஒரு ஒளி இருக்கு, அது தேடு. அப்பத்தாங்க நீங்க வாழ்க்கையில முன்னேற முடியும். நினைத்தால் நடக்கும். நீ என்ன வேண்டுமானாலும் நினை, அசால்ட்டாக நடக்கும். சரியான நேரத்தை ஜோதிடம் சொல்லித்தரும். கடவுள் உன்னுடன் இருக்கிறார். ஒரு நிறுவனத்தை ஆரம்பிக்க தோன்றியதே கடவுள்தான். சரியான நேரத்தை தீர்மானம் செய்து சரியான நோக்கத்தை தீர்மானம் செய்தால் அந்த நேரத்தில் பிசினஸை நீங்க ஆரம்பிக்கலாங்க. ஜோதிடம் உனக்குள் தோன்றுவது எல்லாமே நீ நடத்த முடியும் என்று சொல்லுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முடிய போகுது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆரம்பமாக போகுது. இந்த நேரத்திலும் எதுவும் கிடைக்கவில்லை என்று நினைக்க வேண்டாம். மீதமுள்ள காலத்தில ஒரு நல்ல துவக்கத்தை ஆரம்பிப்போம். கடவுள் ஒரு நல்ல பொக்கிஷத்தை கொடுக்கிறார். இதுவரை விட்டதை ஆரம்பிக்க போறீங்க நீங்க.
உன்னை விட்டு பிரிந்தவர்களைப் பற்றி கவலைப்படாதீங்க. கவலை என்பதே இனி கிடையாது. நினைத்ததை நடத்த போறோம். கடவுள் துணை இருக்கிறார் என்ற நம்பிக்கையுடன் ஒரு புதிய அத்தியாயத்தை தொடங்குங்க. கண்டிப்பாக வெற்றி பெறுவீங்க. கன்னிராசியில பிறந்தவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தின் இறுதி உகந்த காலம். யாரை எப்படி வேலை வாங்க வேண்டும் என்று புரிந்து கொள்ள போறீங்க நீங்க. சில அரிய சந்தர்ப்பங்களை தட்டி பறக்க போகிறீங்க. கெட்டவன் நல்லவன் போல் நடிப்பான், நல்லவன் மற்றவர்களுக்கு தெரிய மாட்டான். கன்னிராசிக்காரங்களுக்கு கடவுள் பலம் கொடுக்க போகிறார். அயோக்கியர்களை விட்டு விலகப் போகிறார். திறமை இருக்கிறவங்கள வெளியில ப்ரூவ் பண்ணத்தான் முன்னேற முடியும். சில வீடுகள்ல திறமை இருந்தும் வீட்ல உள்ளவர்களே மதிக்க மாட்டாங்க. கன்னிராசிக்கு புதுசு புதுசு புதுசா எதிரி உருவாகுவான். அதுவும் வீட்டில உள்ளவர்களை எதிரியாக உருவாகுவாங்க. கன்னிராசிக்காரர்களுடைய பணத்தில தான் கை வைப்பாங்க. உறவுகளை புரிந்து கொள்ளக்கூடிய நேரமாக உங்களுக்கு இந்த நேரம் அமைஞ்சிருக்கு. பழைய பாக்கிகள் எல்லாமே உங்களை வந்தடையும். கணிசமான வருமானங்கள் கிடைக்கும். கெட்டவர்களை தூக்கி எறிந்துவிட்டு நல்லவர்கள் என்று நிரூபியுங்க. கடன் பிரச்சனைகள், வீட்டு சம்பந்தமான விவகாரங்கள் எல்லாம் நீங்கும். ஃபைனான்ஸ் சம்பந்தப்பட்டவர்கள் உதவி பண்ணுவாங்க. வரி பிரச்சனைகள் விலகும். கடன், வியாதி போன்ற உடல் பிரச்சனைகள் நீங்கும். மானத்துக்காக வாழ்ந்துட்டு இருக்கேன் என்று சொல்பவர்களுக்கு இது ஒரு நல்ல நேரம். சில விஷயங்களை மீட்டெடுக்க போறீங்க. நம்பிக்கையை அதிகமா வைக்கணும். நம்பிக்கையை கொடுத்துதாங்க ஜெயிக்கக்கூடிய நேரமா இந்த நேரம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. குடும்ப உறவுகள்ல இருந்த விரிசலெல்லாம் விலக போகுது கன்னிராசிக்காரர்களுக்கு. வியாபார ரீபார ரீதியாக முன்னேற்றம் ஏற்பட போகுது. புதிய நண்பர்களுடைய பழக்க வழக்கங்கள் ஏற்பட போகுது. பெருமை, புகழ், கௌரவம் ஏற்போகுது. இழந்ததை மீண்டும் பெறக்கூடிய காலமாக இந்த காலம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. சிவாலய தரிசனம் பண்ணுங்க. வெள்ளிக்கிழமைகள்ல மகாலட்சுமி தரிசனம் பண்ணுங்க. பண பிரச்சனைகள் தீரும். வியாபாரத்துல நல்ல வெற்றிகள் கிடைக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தின் கடைசி நிமிடம் பண பிரச்சனைகள் கொஞ்சம் தீரும். மனசுக்கு நிம்மதி கிடைக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நல்ல துவக்கமாக அமையும். கவலை வேண்டாம். சிவ வழிபாடு, வெள்ளிக்கிழமையில மகாலட்சுமி வழிபாடு செய்யுங்க. யோக்கியனாயிருந்து நடிப்பவனை விட்டுடுங்க. நீங்க நல்லவங்கிறத ப்ரூவ் பண்ணுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முடிவில இருக்கும் பல கனவுகளோடு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிறக்க போகுது. சிலருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல இருந்த கனவுகள் நிறைவேறாம இருந்திருக்கும். ஆனா சிலருக்கு நிறைவேறக்கூடிய தருணம் ஏற்பட்டு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தின் கடைசி நிமிடம் கனவுகள் நிறைவேறப் போகுது. பெரிய பிளான் எல்லாம் போடாம சின்ன சின்ன பிளான் போடுங்க. அது வருமான பிளானா இருக்கட்டும், வசதிக்கான பிளானா இருக்கட்டும், எதா இருந்தாலும் சரி. மழை காலத்துல தாழ்வான பகுதிகள்ல இருக்கிறவங்க கவனமா இருங்க. உடல் நலத்துல கவனமா பாத்துக்கோங்க. மழையில நனையாதீங்க. பயணங்களை சீக்கிரமா போய் போயிட்டு வந்துருங்க. வாகனங்கள்ல பார்த்து போங்க. நாம நல்லா இருக்கணும்னு கடவுள் ஆசைப்படுறார். மனசு சரியில்லை அப்படின்னு தோண்டுனா நீங்க செய்யக்கூடிய காரியங்கள் நிறுத்துருங்க. மழை தூறும்போது நீங்க குடை இல்லாம ரெயின் எச்சரிக்கையோட இந்த நாட்களை சந்திக்கலாம்.
புண்ணியத்தையும் பணத்தையும் இன்பத்தையும் சிறுக சிறுக சேர்த்து வைங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தின் முடிவு நல்ல துவக்கமா உங்களுக்கு இருக்க போகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மிகப்பெரிய அற்புதத்தை உங்களுக்கு கொடுக்க போகுது. உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேறக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குது. இந்த உலகத்துல யாருங்க கோடீஸ்வரன்? கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா? பிடிச்ச உணவுகளை சாப்பிடுறவங்களா? பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுறவங்களா? இதுல யாருமே கோடீஸ்வரன் கிடையாது. யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாம மனக்கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன். அப்பேற்பட்ட கோடி கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குது. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை, கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாது. இது நாள் வரைக்கும் உங்களுடைய மனசுல இருந்த மனக்கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல காணாம போக போகுது. நீங்க சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கைய இனி வரக்கூடிய காலங்கள்ல வாழப் போறீங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுது. உழைப்பினை உலகத்திற்கு பறைசாற்றும் எண்ணமுடைய கன்னிராசிக்கார அன்பர்களே, உங்க வாழ்க்கையில இருந்த பிரச்சனைகள் அனைத்துக்கும் தீர்வு கிடைக்கப் போகுது. நீங்கள் பதற்றத்தை குறைத்துக் கொள்றது நல்லது. இந்த மாதம் வீண் பிரச்சனையால் மனக்குழப்பங்கள் ஏற்படலாம். தன பாக்கியாதிபதி சுக்கிரன் தனஸ்தானத்துல இருக்காரு. பயணங்களிலிருந்து வந்தது அந்த தடங்கள் நீங்க போகுது. ஆறாம் இடத்தில் சனி இருப்பதால் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. எடுத்த காரியத்தை செய்து முடிப்பதில் தடைகள் ஏற்படலாம். வழக்குகள் சம்பந்தமான விஷயங்களில் மிகுந்த எச்சரிக்கை அவசியம். தொழில் ஸ்தானத்தை செவ்வாய் அலங்கரிக்கிறார். தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த வேகம் இருக்கும். பழைய பாக்கிகள் வசூலாவதில் இருந்த தடை தாமதம் நீங்கும். போட்டிகளை சமாளிக்கும் திறமை உண்டாகும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு கூடுதல் பணி சுமை ஏற்படும். சக ஊழியர்கள் மேல் அதிகாரிகளிடம் இருந்து வந்த மனக்கசப்பு மாறும். குடும்பாதிபதி சுக்கிரன் ஆட்சி வீட்டில் இருக்கிறார். குடும்பத்தில் நிம்மதி அதிகரிக்கும். உங்கள் கருத்துக்களுக்கு மதிப்பு அதிகரிக்கும். கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த மனப்பிரச்சனைகள் நீங்கும். கணவன் மனைவி இருவருமே ஒற்றுமையான வாழ்க்கையை வாழப் போறீங்க. பிள்ளைகளிடம் உங்களுடைய பாசம் அதிகரிக்கப் போகுது. கலைத்துறையினர்களுக்கு உங்களுடைய கலைத்திறமையை வெளி உலகத்திற்கு விற்கு வெளிக்காட்டக்கூடிய மாதமா இந்த மாதம் இருக்குது. புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்திட நினைப்பவர்கள் அதற்கான ஆலோசனைகளிடம் ஈடுபடுவது நல்லது. அரசியல் துறையினர்களுக்கு வேலையாக முக்கிய நபர்களை சந்திக்க வேண்டியிருக்கும். கொடுத்த கடனை திருப்பி வாங்க முயல போறீங்க. வீண் வாக்குவாதங்கள் ஏற்படலாம். கவனமாக பேசுவது நல்லது. நண்பர்களிடம் முக்கிய விஷயங்களை ஆலோசனை செய்யவும் அடுத்தவர் பற்றி பேசுவதையும் தவிர்ப்பது நல்லது. மாணவர்களுக்கு கல்வியில் எதிர்பார்த்த முன்னேற்றம் கிடைப்பதில் தடை ஏற்படலாம். கவனமாக படிப்பது உங்களுக்கும் நல்லது, உங்களை சுத்தி இருக்கிறவங்களுக்கும் நல்லது. நட்புக்கு முதலிடம் கொடுத்து காரியங்களை செய்யக்கூடியவர்களாக இருக்கும் கன்னிராசினரே, நீங்கள் வசதிகள் இருந்தாலும் சாதாரணமான தோற்றம் உடையவர்களாக இருப்பீர்கள். இந்த மாதம் விருப்பமானவர்களை சந்தித்து உரையாடி மகிழ்ச்சி அடைவீர்கள்.
மனத்துதுணிவு உண்டாகும். எந்த ஒரு காரியத்தையும் துணிவுடன் செய்து அதிக நன்மை அடைவீர்கள். போட்டி பந்தங்களில் ஈடுபடுவதை தவிர்ப்பது இந்த காலத்தில ரொம்பவும் நல்லது. தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருப்பவர்கள் மிகவும் எச்சரிக்கையுடன் செயல்படுவது நல்லது. வாடிக்கையாளர்களிடம் கவனமாக பேசுவது வியாபார விருத்திக்கு உதவும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கோபப்படாமல் மேல் அதிகாரிகள் சொன்ன வேலையை செய்து முடிப்பது நல்லது. சக ஊழியர்கள் பேச்சைக் கேட்டு நடப்பதை தவிர்ப்பது நன்மை தருவதாக இருக்கும். கணவன் மனைவி நெருக்கம் அதிகரிக்கும். ஆனால் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. உறவினர்களிடம் பேசும்போது நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. பிள்ளைகள் நலனில் அக்கறை செலுத்துவீர்கள். பெண்களுக்கு மனதில் இருந்த பயம் நீங்கி துணிவு உண்டாகும். வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது உங்களுக்கும் நல்லது, உங்களுடைய குடும்பத்துக்கும் நல்லது. மாணவர்களுக்கு கவனமாக பாடங்களை படிப்பது நன்மை தரும். அடுத்தவர்களுக்கு ஆதரவாக செயல்படும்போது கவனமாக இருந்துக்கங்க. கன்னிராசிக்காரர்களே, இதுநாள் வரைக்கும் உங்களை பிரிந்து சென்ற உறவுகள் இனி வரக்கூடிய காலங்களில் உங்களை தேடி வரப்போகிறார்கள். உங்கள் குடும்பத்தில் சுபகாரியங்கள் அடுக்கடுக்காக நடக்கப் போகிறது. உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேறக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குது. படிச்சு முடிச்சுட்டு வேலை தேடிட்டு இருக்க இளைஞர்களுக்கு படிப்புக்கும் தகுதிக்கும் ஏற்றாற்போல் வேலை கிடைக்க போகுது. நீங்க இந்த நிமிஷம் வரைக்கும் உங்களுக்காக வாழ்க்கையை வாழ்றதே கிடையாது. உங்களை சுத்தி இருக்கிறவங்களுக்கு பயந்து தாங்க வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க. நம்ம இந்த செயலை செஞ்சா நம்மள சுத்தி இருக்கிறவங்க நம்மள பத்தி தப்பா நினைச்சிருவாங்களோ, இந்த சொல்ல சொன்னா நம்மள பத்தி அவங்க தப்பா நினைச்சிருவாங்களோ அப்படின்னு அடுத்தவங்கள கண்டு பயந்து பயந்து வாழ்க்கையில எந்த ஒரு செயலையும் செய்யாம ஒரே இடத்துல நீங்க முன்னேறாம நின்னுக்கிட்டு இருக்கீங்க. இனி வரக்கூடிய காலங்களையாவது யார கண்டும் அச்சப்படாம கடவுளை கண்டு மட்டும் பயந்தா மட்டும் போதும். வேற யார கண்டும் நீங்க பயப்பட வேண்டாம். கடவுள் இந்த உலகத்துல உங்களை எதுக்காக படைச்சிருக்காரு? உங்களுக்காக நீங்க வாழணும் அப்படிங்கறதுக்காக தான் படைச்சிருக்காரு. உறவுகளுக்காகவும் நண்பர்களுக்காகவும் உங்களுடைய வாழ்க்கைய நீங்க தியாகம் பண்றது நியாயம் கிடையாது. உங்களுக்காக உங்க வாழ்க்கைய வாழ கத்துக்கோங்க. வாழ்ற வாழ்க்கை ஒரு முறைதாங்க. அந்த வாழ்க்கைய உங்களுக்காக வாழ கத்துக்கோங்க. நம்மளுடைய கன்னி ராசிக்காரங்க ட்ரெண்டிங்ல இருக்கணும்னு நினைப்பாங்க. தனக்குத்தானே அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கணும்னு நினைப்பாங்க. இதனாலேயே இவங்கள சுத்தி பல கண்கள் இருந்துகிட்டு தான் இருக்கும். கன்னிராசிக்காரங்க மீது நிறைய கண் திருஷ்டி இருக்கும். பாதகஸ்தானத்துல குரு பாக்குறதுனால வரக்கூடிய பாதகத்தை நிவர்த்தி செய்கிறார். ஆசைப்படலாம், ஆனா பேராசை இருக்கவே கூடாது. புதிதாக பழகக்கூடிய நபர்களுடைய பேச்சுக்களை அதிகமா நம்பி பண விஷயங்கள்ல அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுக்கக்கூடாது. ஆன்மீகத்துல ஈடுபாடு அதிகரிக்க போகுது. கன்னிராசிக்காரங்க உண்மையான அன்புக்கும் பாசத்துக்கும் இயங்கக்கூடியவங்க. திருமணமானவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உருவாகுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு.
வெளிநாடு படிப்பு மற்றும் வியாபாரத்துக்கான முயற்சிகள் நல்ல ஒரு வாய்ப்பா அமையும். குரு பகவான் லாபஸ்தானத்துக்கு வரும்போது நல்லவர்களுடைய ஆலோசனைகளும் தொடர்புகளும் உங்களுக்கு கிடைக்கும். நல்லது யாரு, கெட்டது யாரு அப்படிங்கறத நீங்க தெரிஞ்சுக்க போறீங்க. நல்லத பார், நல்லத பேசு, நல்லத செய் அப்படிங்கிற விஷயங்கள்ல அதிக ஈர்ப்பு உங்களுக்கு ஏற்பட போகுது. கன்னிராசிக்காரங்க உங்க வேலையில கண்ணும் கருத்துமா இருந்துட்டீங்கன்னா உங்க வாழ்க்கையில பிரச்சனை அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாது. லட்சியத்துக்காக போராடக்கூடிய நபர்களுக்கு பெரும்பாலும் சுயநலவாதி என்ற பேர் கண்டிப்பா இந்த உலகத்துல இருக்கதான் செய்யுது. அதை கண்டு நீங்க பயப்பட வேண்டாம். நீங்க உங்க வேலைய செஞ்சுக்கிட்டு உங்க வாழ்க்கையோட லட்சியத்தை நோக்கி பயணம் செய்ய எப்பவுமே உழைச்சுக்கிட்டே இருங்க. உங்க வாழ்க்கையில நல்லதுதான் நடக்கும். சனிக்கிழமையான சனிக்கிழமைகள்ல பெருமாள் வழிபாடு மற்றும் குலதெய்வ வழிபாடு உங்க வாழ்க்கையில நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தும்.
ஞாயிற்றுக்கிழமைகள்ல இரவு எட்டு மணிக்கு மேல நாய்களுக்கு உணவளியுங்க. மாதம் ஒரு முறையாவது வியாழக்கிழமைக்கு அன்னைக்கு உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்திக்கு கொண்டை மாலை உங்க கையால அதை தொடுத்து போடுங்க. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து துன்பங்களும் காணாம போயிரும். உங்களுடைய எண்ணம் போல உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும். கெட்டதுங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாது. பெருந்தன்மையுடன் மற்றவர்களுக்கு உதவ வேண்டும் என்று நல்ல உள்ளங்களைக் கொண்ட கன்னிராசிக்கார அன்பர்களே, உங்களுக்கு இந்த மாதம் சாதகமான பலன்கள் அடுக்கடுக்கா நடக்கப் போகுது. உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கப் போகுது. இந்த மாதம் குடும்பத்துல பிள்ளைகளால் உங்களுக்கு பெருமை கிடைக்கப் போகுது. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்கப் போகுது. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கப் போகுது. வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகம் உண்டாக போகுது. சமூகத்துல உயர்ந்தோரின் நட்பும் ஆதரவும் கிடைக்கப் போகுது. அனுபவத்தின் மூலம் நிரந்தரமான முடிவை எடுக்கப் போறீங்க. ஆன்மீகத்திலும் தர்ம காரியங்களிலும் ஈடுபாடு அதிகரிக்கப் போகுது. உங்களின் திறமையால் புதிய நுட்பங்களை புரிந்து கொள்ளப் போறீங்க. உங்களின் தர்க்க ஞானமும் வெளிப்பட போகுது. பிள்ளைகளின் வழியில் முன்னேற்றம் உண்டாகப் போகுது. உத்தியோகஸ்தர்களுக்கு உங்கள் உயர் அதிகாரிகளின் நன்மதிப்பை பெற சற்று அதிகம் உழைக்க வேண்டியிருக்கும்.
சக பணியாளர்களிடம் சுமூகமாக பழகப் போறீங்க. எதிர்பாராத இடமாற்றம் உண்டு. பொருளாதார நிலை முன்னேறும். உங்கள் பணிகளில் தைரியமாகவும் பொறுமையாகவும் செயல்பட்டு நன்மதிப்பை நீங்க பெற போறீங்க. வியாபாரிகளுக்கு நல்ல லாபம் இருக்க போகுது. வாடிக்கையாளர்களின் தேவைக்காக புதிய முயற்சிகளில் நீங்க ஈடுபட போறீங்க. வெளியில் உள்ள கடன் தொகை வசூலாக போகுது. கொள்முதல்ல கவனம் தேவை. ஒன்றுக்கு இரண்டு முறை விசாரித்து கொள்முதலில் ஈடுபடணும். மாணவர்களுக்கு படிப்புக்கு முக்கியத்துவம் கொடுப்பது நல்லது. சிறு உடல் உபாதிகள் வரலாம். கொஞ்சம் எச்சரிக்கையா உடல் நலத்தை பாத்துக்கோங்க. நேரத்துக்கு சாப்பிடுங்க, நேரத்துக்கு தூங்குங்க. உயர்கல்விக்காக வெளிநாடு செல்லும் முயற்சிகள் சில தடங்களுக்கு பிறகு நிறைவேறும்.
கலைத்துறையினர்களுக்கு பல முயற்சிக்கு பிறகு புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். சக கலைஞர்களின் போட்டி உங்கள் வாய்ப்புகளுக்கு சவாலாக இருக்கும். வரும் வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொண்டு வாழ்க்கையில் முன்னேற வழியை பாருங்க. நம்மளுடைய கன்னி ராசிக்காரங்க ட்ரீம் லைஃப்காக அதிகமா கனவு காணக்கூடிய நபரா இருக்காங்க. கனவு வாழ்க்கைக்குள்ளேயே இருந்துட்டு நடைமுறையில நடக்கக்கூடிய உண்மைய கவனிக்க மறந்துடுறாங்க. ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு மேலதான் வாழ்க்கைனா என்னன்னு தெரிய வருது இவங்களுக்கு. கனவு கண்டு அந்த ட்ரீம் லைஃப் அடையணும்னு நினைக்கிறது ஒரு பிளஸ் தான். ஆனா அந்த கனவு வாழ்க்கைக்குள்ளேயே நீங்க பெரும்பாலும் பயணிப்பால் தான் நடைமுறையில் நடக்கக்கூடிய சில விஷயங்களால ஏமாற்றத்தையும் தடுமாற்றத்தையும் நீங்க சந்திக்கிறீங்க. எந்த வேலையை எடுத்தாலும் ஸ்மார்ட்டா முடிக்கணும்னு நினைக்கிறவங்க ரொம்ப நேரம் போட்டு குழப்பிக்கிட்டு இருக்கக்கூடாது. உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்க மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற சுயநலம் உங்களுக்கு கிடையாது. உங்களை சுத்தி இருக்கிற எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற பொதுநல குணத்தோடு தான் வாழ்ந்துட்டு இருக்கீங்க. அதனால உங்களுடைய எண்ணம் போல உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும். கெட்டதுங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாது. இவங்கள பொறுத்த வரைக்கும் உயர்ந்தவங்க, தாழ்ந்தவங்க, படிச்சவங்க, படிக்காதவங்க, ஏழை, பணக்கார, ஏழை, பணக்காரன் அப்படிங்கிற பாகுபாடு பார்க்காம பார்க்க மாட்டாங்க. எல்லார்கிட்டையும் ஒரே மாதிரி தான் பேசுவாங்க, ஒரே மாதிரி தான் பழகுவாங்க. யார் உதவின்னு வந்து கேட்டாலும் பாரபட்சம் பார்க்காம உதவி செய்யக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க. தன்னுடைய வாழ்க்கையில ஆயிரம் பிரச்சனை வந்தாலும் அத பத்தி இவங்க துளி கூட கவலைப்பட மாட்டாங்க. ஆனா நெருங்கிய ஒரு உறவுக்கு கஷ்டம் வருதுன்னு வச்சுக்கோங்க, ஓடி போய் உதவி செய்யக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.